எப்போவுமே அக்கா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னுடைய நேரத்தை எப்படி செலவிடுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் இறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய அப்படின்னு அந்த பாடலை இங்கே எழுதிட்டு வர.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய
இதுன்னு ஒன்றும் பயிற்சி பண்ணல. அதனால வந்து இப்போ பயிற்சி பண்ண ஒரு கும்மி பாட்டை வந்து நாங்கள் இப்போ பாட போகிறோம். நீங்களாம் கேட்க போகிறீங்க, சரியா?
ஸ்கூலில் படித்ததை விட எனக்கு தெரிஞ்சு தீபா இப்போ வந்து நிறைய படிக்கிறா, நிறைய எழுதுறா.
ம் ம் ஆமாம்.
சரி, எல்லாருக்கும் ஒரு டேர்னிங் வரும் இல்லையா? ஸோ அந்த டேர்னிங் இவங்களுக்கு இப்போ.
என்ன தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே நன நான நன்னே நானே நன தானே நான் நன்னே தன்னே நன்னே நானே
தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே நன நான நன்னே நானே நன நான நன்னே நான நன்னே தான நன்னே நானே.
நன நான நன்னே நே நான் நன்னே நன்னே நன்னே. தேவி சக்தி வீற்றிருக்கும் தெய்வ கைலாசம் ஜோதி மங்காத பிரகாசம் மறி கொண்ட இல தெரியுதம்மா செண்பக பூவாசம்.
தன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நானே தன்ன நான நன்னே நானே தன்ன தான நன்னே தான நன்னே தான நன்னே நானே.
ஆதிசக்தி வீற்றிருக்கும் அன்பு கைலாசம் நல்ல அழகு கைலாசம் அம்மா கொண்ட இல அடிக்குதம்மா அடுக்கு மல்லி வாசம்.
தன்ன நன்னே நான நன்னே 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 நானே தன நானே நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே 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 நானே.
நானே நன்னே நானே நான் நன்னே தன்னே நன்னே நானே. மாறி நல்ல பிறந்த இடம் மலையாளம்மா தேசம் நல்ல மங்காத பிரகாசம் மாறி கொண்ட இல மணக்குதம்மா மறி கொழுந்து வாசம்.
தன்ன நன்னே நான நன்னே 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 நானே தன்ன நானே நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே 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 நானே.
நானே காளி பிறந்த இடம் கலிங்க நாட்டு தேசம் நல்ல கருண பிரகாசம் காளி கொண்ட இல மணக்குதம்மா காட்டு மல்லி வாசம்.
தன்ன நன்னே நான நன்னே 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 நானே அன நானே நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே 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 நானே.
நந்தவன கண் திறந்து நல்ல மலரை எடுத்து அதை வாழ நாரா தொடுத்து நம்ம முத்து காளிக்கு தான் நலமுடனே போட்டு.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே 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 நானே.
பூங்காவன கண்தொறந்து பூத்த மலரை எடுத்து நல்ல புதுமையாக தொடுத்து நம்ம பொண்ணு முத்து காளிக்குத்தான் போட்டிடுவோம் படிச்சேன்.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தன்னே நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே.
செடிக்கு செடி பூவை நல்ல சிறாகவே எடுத்து நல்ல சிங்காரமா தொடுத்து நம்ம செல்லா முத்து காளிக்குத்தான் சிறப்புடனே போட்டு.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தானே நன்னே நானே தன்ன தன்ன நன்னே தன்னே நன்னே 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 நானே.
கொடிக்கு கொடி பூவை நல்லா கோளாறாக எடுத்து அதை கோர்த்து நல்லா தொடுத்து நம்ம கோயில் கொண்ட காளிக்குத்தான் கும்பிடுவோம் போட்டு.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே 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 நானே.
அன்னாகாரம் உங்காமலே உண்ணாவிரதம் இருப்போம். நல்லா அக்னி சட்டி எடுப்போம். கிட ஆடு வெட்டி பொங்க வச்சு அம்மாளுக்கு படைப்போம்.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே.
பகலிரவு விரதம் இருந்து பக்தியுடனே இருப்போம். நல்ல பானக்காரத்தை குடிப்போம். நாங்க பக்தியுடனே விரதம் இருந்து பாயிலையும் படுப்போம்.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே தன்னா நன்னே நானே.
அம்மாளுடைய கோயிலில அஞ்சி செவ்வா வாரம் அங்க அன்னப்ப சிலையாடும். அங்க அசராம நடப்பருக்கு அநேக வரமும் தருவா.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே.
தாயுடைய கோயிலிலே தனி விரதம் இருப்போம். முடி தாடிகளை வளர்ப்போம். எங்க தாயி தலை வாசலில தலையும் முட்டையும் எடுப்போம்.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே தன்ன தான நன்னே நானே தன்ன தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே.
மரக்காலிலே முத்தளந்து மண்டபம் எங்கும் போவா. அவ மக்களுக்கு எரிவா. அவ மன்னிப்பு கேட்டவர்க்கு மனம் இறங்கி தீர்ப்பா.
தன்ன நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே
தன தான நன்னே நானே தன தானே நான நன்னே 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 நானே.
அடடடடா, என்ன ஒரு அம்சமான ஒரு இது. அடடடா, நான் பாடல, அவன் பாடல, வந்து இவன் ஜாயின் பண்ணல, அவளும் பாடிட்டா, எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் சேர்ந்து 6.5 நிமிஷத்துக்கு கும்மி அடிச்சு விட்டுட்டோம்.
ஆமா, எக்ஸ்பெக்ட் பண்ணாம வந்து ஜாயின் பண்ணது நான் தான் இதுல.
ஆமா ஆமா, எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு கதவை திறந்தோன்னே யாரோ வராங்கன்னு. ஆனா நீ அதுக்குள்ள ஐக்கியமாயிட்ட பத்தியா?
ஆமா, எல்லாரும் ஐக்கியமாயிட்டோம். நீங்களும் தயவு செஞ்சு ஐக்கியமாயிருங்க, இல்லாட்டி நாங்க விட மாட்டோம். Okay, bye.
பாய்.